ஹாய்! எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆரஞ்சு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. அந்த மாதிரி ரொம்ப கலராக இருக்கிற ஆரஞ்சு வந்து எடுத்து இந்த தோல் மட்டும் எடுத்து காய வச்சேன். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கலரில் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அடிக்கிற கலராக இருக்கிற ஆரஞ்சு எடுத்து நம்ம ஃபேஸ் பேக் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை எடுத்து அப்படியே வெயிலில் நல்லா ட்ரை ஆகட்டும், உங்களுக்கு நான் ஃபேஸ் பேக் பண்ணி காட்டுறேன். அதனால் அதை எடுத்து காய வச்சுட்டு வெயிலில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பேபி பொட்டேட்டோ இருந்தது. பேபி பொட்டேட்டோ வந்து வேக வச்சு அதை வந்து ஒரு ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு காலையிலே வேக வச்சாச்சு. பேபி பொட்டேட்டோ ஃப்ரையும் நெக்ஸ்ட் வந்து ஒரு கீரை கடையிலும் தான் பண்ணேன். அதோடு அந்த அன்னைக்கு லஞ்சு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சாட்டர்டேன்றதுனால, அது சாட்டர்டே நான் எடுத்தது தான். சாட்டர்டேன்றதுனால சரி பக்கத்தில் எங்கள் வீட்டு கிட்ட கிட்ட இல்லை, ஒரு 6-7 கிலோமீட்டர் கிட்ட வந்து கோவில் இருக்குது. பெருமாள் கோவில், ஊரக பெருமாள்னு சொல்லிட்டு. அவங்க கோவில் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. அதனால் கோவில் போயிட்டு வந்துடணும் இந்த 48 டேஸ்க்குள்ளாரன்னு சொல்லிட்டு போனேன். அதுதான் கோபுரத்தை காட்டுறேன் நான், எல்லோரும் பார்த்துக்கோங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொன்ன மாதிரி, அதனால் பார்த்துக்கோங்க. நல்லா இருந்தது அந்த கோவிலில். பெருமாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதியில் என்ன பார்க்குறோமோ அப்படியே இருப்பார், அதே மாதிரி இருப்பார். ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். அது வந்து குன்றத்தூர் முருகன் கோவில் தெரிய பார்த்துருக்கிறவங்களுக்கு கீழே இறங்கி வந்தால் இந்த மாதிரி பெருமாள் கோயில் இருப்பார், பெருமாள் இருப்பார். அந்த பெருமாளை பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பதி பெருமாளை நீங்கள் பார்த்த மாதிரியே ஒரு அதே தான், அவர் தான் அப்படி தான் இருப்பார். அதனால சரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் பெருமாள் கோவில் போகணும், அவர் போய் கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு பயங்கர கூட்டம், லைனில் நின்று தான் போகணும். 2-3 லைன் இருந்தது. அப்படியே முடிக்க மணி 8:30 9 ஆயிடுச்சு. அப்படியே ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வந்துட்டு சோளாப்பூரி ஆர்டர் போட்டேன் நான். அவங்களாம் என்னென்னமோ சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த டின்னரை முடித்தாச்சு. நைட்டு டின்னரை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. சரி மறுநாள் காலையில் வந்து கோவக்காய் நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அந்த கோவக்காவை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சேன். இவ்வளோ கோவக்காவெல்லாம் ஃப்ரை பண்ணி 2-3 நாள்லாம் வச்சு சாப்பிட முடியாது, உள்ளேயே பழுத்துரும். அதனால் பிஞ்சு ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து பொரியல் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற காயெல்லாம் எடுத்து வத்தல் போட்டுடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பிஞ்சியாக இருக்கிறத மட்டும்தான் எடுத்து பொரியலுக்காக பண்ணேன். மீதியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வத்தல் போட்டுட்டு அது தனி வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். கோவக்காய் வத்தல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரை பண்ணி சும்மாவே கூட சாப்பிட்லாம். மோஸ்ட்லி சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது கோவக்காய். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வத்தல் போட்டு வச்சு கூட வறுத்து வச்சுட்டு சும்மாவே கூட நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஃப்ரை தான் நம்ம சாப்பிட்ணுன்னு கிடையாது. கடைங்களில் வத்தல் விற்கிது கோவக்காய் வத்தல். பட் வீட்டுங்களில் போட்டு விற்கிறதா இருந்தால் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும். கடைங்களில் வாங்குறதெல்லாம் பயங்கர உப்பாக இருக்குது, அதெல்லாம் சாப்பிடவே முடியல. ஆஸ் யூஷுவல் கோவக்காய் பொரியல் தான் இது. நான் என்ன எப்பயும் பண்ணுறதா நிறைய நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கோவக்காய் வறுவலை கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கோவக்காவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் பொடி மிளகாய் பொடி போட்டு இது நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா வேகட்டும்னு சொல்லி பூண்டும் சீரகமும் நல்லா இடித்து கொட்டி கலரிடுவேன். இதுதான் கோவக்காய் ஃப்ரை நான் பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது நல்லா வதங்கட்டும் சொல்லி இந்த மாதிரி நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சிட்டிங்கன்னா கோவக்காய் நல்லா வெந்துடும். பிஞ்சு கோவக்காய் வந்தால் டக்குன்னு வெந்துடும். இப்போ நிறைய பேர் உப்பு ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு லெமன் பிழிஞ்சுலாம் சாப்பிட்றாங்க வெறும் பச்சையாகவே. அவ்வளோ நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது கோவக்காயில். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சுகருக்கு அவ்வளவும் ரொம்ப நல்லதான். வாரத்தில் 3 நாள் கூட சாப்பிட்லாம்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கணும்னு சொல்லிட்டு இந்த பெரிய பெரிய கோவக்காவாக இருந்தது இல்லையா, கொஞ்சம் பொறுக்கி வச்சுருந்தேன். இதெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி சைஸில் வந்து வத்தலுக்கு கட் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி இந்த கோவக்காவை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது பழுத்து வேஸ்ட்டாக தான் போகும். வத்தலாவது போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வத்தலுக்கு ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான். ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி விலாக் இவ்வளோ தான் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் எடுக்கலை. என்னோடய விலாக்ஸு என்னோடய சேனல் உங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அவ்வளோதான். கோவக்காவில் வந்து அந்த இஞ்சி பூண்டும் சீரகமும் நறுக்கி இடித்து போடணும். தோலோடு கூட பூண்டு இடிச்சிக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பரான ஒரு கோவக்காய் பொரியல் ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோவக்காய் பொரியல் உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும், விடவே மாட்டீங்க. திருப்பி திருப்பி இப்படி தான் செய்வீங்க. Thank you.